2026 வரவு செலவு திட்டத்தின் கீழ் அறிவிக்கப்பட்ட முக்கிய வியூக திட்டங்களை செயல்படுத்த MCMC எனப்படும் மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையம் உறுதியளித்துள்ளது. இதில் முதன்மையானது மடானி சலாம் கடலடி கேபிள் திட்டமாகும். ஜொகூர், சபா சரவாக் மாநிலங்களை இணைக்கும் 3190 கிலோமீட்டர் நீள அத்திட்டத்திற்காக 2 பில்லியன் ரிங்கேட் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் 2700 புதிய இடங்கள், குறிப்பாக கிராமப்புற மற்றும் உட்புற பகுதிகளில் இணைய வசதியை மேம்படுத்துவதற்காக ஜெண்டேலா 2 திட்டம் விரிவுபடுத்தப்படும். அரசாங்க மருத்துவமனைகள் மற்றும் சுகாதார நிலையங்களுக்கு 650 மில்லியன் ரிங்கேட் செலவில் இன்டர்நெட் ஃபெசிலிட்டி கசியாத்தான் திட்டம் அறிமுகப்படுத்தப்படுகிறது. செவரின் AI cloud உருவாக்கத்திற்காக 2 பில்லியன் ரிங்கேட் முதலீடு செய்யப்படுகிறது. இதன் மூலம் உள்ளூர் AI திறன்கள் மற்றும் புதிய தொழில்நுட்ப நெறிமுறைகள் மேம்படும். தவிர 2026ஆம் ஆண்டுக்குள் 80 விழுக்காடு 5G இணைப்பு இலக்கை அடையவும் இணைய பாதுகாப்பு விழிப்புணர்வு இயக்கங்களை வலுப்படுத்தவும் MCMC உறுதியளித்துள்ளது. இந்த முயற்சிகள் நாட்டில் டிஜிட்டல் வளர்ச்சி சமமாகவும் அனைவருக்கும் கிடைக்கக்கூடியதாகவும் இருப்பது உறுதி செய்யப்படும் என MCMC கூறிற்று.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் Global Mega Deepavali Expo Aeon Big Farlim Ipoh Perak மற்றும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோர் மற்றும் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் ஒரே நேரத்தில் மூன்று இடங்களில் நாட்டின் தலை சிறந்த ஆன்லைன் மற்றும் ஹோல்சேல் வெண்டர்ஸுடன் லேட்டஸ்ட் டிசைன் மற்றும் எக்ஸ்க்ளூசிவ் பொருட்களுடன் தீபாவளிக்கு தேவையான அனைத்தும் மிக விமர்சையாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் தொடங்க உள்ளது. ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ மற்றும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோர், ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் திரண்டு வாருங்கள்.
மாணவர்களை ஒழுங்குபடுத்தவும் பயங்கரமான துயரங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்கவும் நாட்டிலுள்ள அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளிலும் பிரம்படி தண்டனை மீண்டும் கொண்டுவரப்பட வேண்டும் என முன்மொழிந்துள்ளார் பாகான் நாடாளுமன்ற உறுப்பினர் லிம் குவான் எங். தவிர பள்ளிகளில் CCTV கேமராக்களை பொருத்துவதோடு பகடிவதை மற்றும் பாலியல் துன்புறுத்தல் தடுப்பு முறையையும் உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என அவர் மக்களவையில் பேசினார்.
Langkah tersebut harus dilaksanakan bukan sahaja ke atas sekolah kerajaan, tapi juga diperluaskan ke atas semua sekolah swasta. Pertama, kembalikan rotan secara meluas ke dalam perkarangan sekolah dengan mewajibkan semua guru-guru yang ditugaskan merotan pelajar harus menjalani pemeriksaan psikologi secara berkala demi kesihatan dan keselamatan para guru dan pelajar. Merotan memang berkesan semasa zaman kami bersekolah, bila tidak wujud langsung kejadian malang sekarang.
Dengan izin Datuk Yang Dipertua, spare the rod, spoil the child.
அந்த பகடிவதை மற்றும் பாலியல் துன்புறுத்தல் தடுப்பு முறை மேலும் ஆக்ககரமாக இருக்க வேண்டும். குறிப்பாக நடக்கும் சம்பவங்களை கண்டறிந்து புகார் அளிப்பதில் பெற்றோர்களும் மாணவர்களும் பங்காற்றும் வகையில் அது செயல்பட வேண்டும். அதே சமயத்தில் நாடு முழுவதும் உள்ள 10,000த்திற்கும் மேற்பட்ட பள்ளிகளில் CCTV கேமராக்களை பொருத்துவதற்கு அரசாங்கம் உடனடியாக நிதி ஒதுக்க வேண்டும் என்றும் இதற்கு 1 பில்லியன் ரிங்கெட் வரை செலவாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். குழந்தைகளின் பாதுகாப்புக்காக இந்த நடவடிக்கையை மக்கள் நிச்சயமாக ஆதரிப்பார்கள் என்றும் லிம் குவான் எங் நம்பிக்கை தெரிவித்தார். மாணவர்களை தற்கொலைக்கு தூண்டும் அளவுக்கு பள்ளிகளில் எல்லை மீறிய பகடிவதை, வகுப்பறையில் மாணவி கும்பலாக கர்ப்பளிப்பு, பள்ளி வளாகத்தில் மாணவி கத்தியால் குத்தி கொலை என பள்ளி மாணவர்களை உட்படுத்திய வன்முறை சம்பவங்கள் அடுத்தடுத்து நிகழ்ந்து வருவதை அடுத்து இந்த பிரம்படி தண்டனை பரிந்துரை மீண்டும் முக்கியத்துவம் பெற்றிருப்பதாக கருத்துக்கள் பரவி வருகின்றன. பள்ளி மாணவனால் குத்தி கொலை செய்யப்பட்ட தனது மகள் 200 முறை குத்தப்பட்டதாக திடுக்கிடும் தகவலை வெளியிட்டுள்ளார் அண்மையில் Bandar Utama இடைநிலை பள்ளியில் கொலை செய்யப்பட்ட மாணவியின் தாயார். மலாயா பல்கலைக்கழக மருத்துவமனையின் சவப்பரிசோதனை அறிக்கையில் தனது மகளின் உடல், கழுத்து மற்றும் நெஞ்சு பகுதி போன்ற பகுதிகளில் மொத்தம் 200 குத்தப்பட்ட சிறு மற்றும் ஆழமான காயங்கள் இருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இதனிடையே போலீஸ் விசாரணையில் கொலை செய்த மாணவன் அம்மாணவி இருந்த பூட்டப்பட்ட கழிவறையில் மேலிருந்து கீழே குதித்து அவரை தாக்கியதாக தெரிய வந்துள்ளது. உதவி கேட்டு அலறிய அம்மாணவி கதவை உடைத்து ஆசிரியர்கள் அவரை காப்பாற்றும் முன் இறந்துவிட்டதாகவும் அறியப்படுகிறது. இந்நிலையில் இறந்த தனது மகளுக்கு கொலை செய்த மாணவனை நன்கு தெரியும் என்றும் அவர் கர்ப்பளிக்கப்பட்டார் என தவறான வதந்திகளை பரப்ப வேண்டாம் என பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளார் அந்த தாயார். தேசிய ஒருமைப்பாடு அமைச்சு KPN மற்றும் துங்கு அப்துல் ரஹ்மான் அறக்கட்டளை YTAR இணைந்து உயர்கல்விக்கான வாய்ப்புகளை விரிவுபடுத்தும் முயற்சியில் க்ளோசிங் the gap CTG திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டம் நாட்டின் திறமையான மேல்நிலை பள்ளி மாணவர்களை பல்கலைக்கழக பயணத்திற்கு தயார்படுத்தி விமர்சன சிந்தனை மற்றும் திறன்களை வளர்ப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. 2017 முதல் CTG scholar திட்டம் மூலம் 121 பள்ளிகளில் இருந்து 651 மாணவர்கள் பங்கேற்று 23 மில்லியன் ரிங்கேட் மதிப்பிலான உதவித்தொகைகள் ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகம், மலாயா பல்கலைக்கழகம் மற்றும் சன்வே போன்ற பல்கலைக்கழகங்களில் பெறப்பட்டுள்ளன. மேலும் செகு CTG எனும் 6 மாத பயிற்சி திட்டம் மூலம் ஜொகூர், சபா சரவா மாநிலங்களில் இருந்து 39 ஆசிரியர்கள் பயிற்சி அடைந்து 900த்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு வழிகாட்டியுள்ளனர். 2025 ஆண்டுக்கான விண்ணப்பங்கள் தற்போது திறக்கப்பட்டுள்ள நிலையில் குடும்ப வருவாய் குறைந்த படிவம் 4 முதல் படிவம் 6 வரையுள்ள மாணவர்கள் இதில் பதிவு செய்ய தொடங்கலாம். அதேவேளை பட்டதாரிகள் மற்றும் இளம் தொழில் முனைவோர்கள் இதில் வழிகாட்டிகளாக இணையலாம்.
Perak Global Mega Deepavali Expo 9லிருந்து 19 October வரை 11 நாட்களுக்கு ஷாப்பிங் கொண்டாட்டம். ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில் கலர்ஸ் ஆஃப் இந்தியா கொண்டு வருகிறது. ஒவ்வொரு நாளும் என்டர்டைன்மெண்ட். தீபாவளிக்கென்று லட்சக்கணக்கான புத்தம் புதிய டிசைன்கள், லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் கோலிவுட் பாலிவுட்டிலிருந்து வந்து குவிந்திருக்கின்றன. ஹோல்சேல் விலையில் 80% வரை டிஸ்கவுண்ட். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் ரசிக்க ருசிக்க 100க்கும் அதிகமான உணவுகள். தீபாவளிக்கென அனைத்தும் ஒரே இடத்தில் ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில் திரண்டு வாருங்கள்.
இந்த மடானி அரசாங்கம் மக்களுக்கானது. மலாய், சீனர், இந்தியர், ஓராங் அஸ்லி பூர்வ குடியினர் என கருதாமல் அனைவரையும் அரவணைக்கும் அரசாங்கம் இது என கூறியுள்ளார் பேராக் ஆட்சிக்குழு உறுப்பினரும் பாசிர் பெடாமார் சட்டமன்ற உறுப்பினருமான ஹூ கா லியோங். தெலுக் இந்தான் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள தமிழ் பள்ளிகளில் செந்துவான் காசி நல்லெண்ண திட்டத்தில் பங்கேற்று மொத்தம் 11,54,000 ரிங்கிட் மதிப்பிலான மானியத்தை வழங்கிய பிறகு அவர் இவ்வாறு கூறினார். அத்தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சருமான ஙா கோமிங்கின் பணிப்படைக்கு தலைமையேற்று ஊ கா லியோங் அங்குள்ள 11 தமிழ் பள்ளிகளுக்கும் நேரில் வருகை மேற்கொண்டார். அதன்போது பள்ளியின் கட்டமைப்பு வசதிகள் உள்ளிட்ட நிலவரங்கள் குறித்து நிர்வாகத்துடன் கலந்தாய்வு செய்த அவர் அமைச்சர் சார்பில் மானியங்களையும் ஒப்படைத்தார். ஒவ்வொரு பள்ளியின் தேவைக்கேற்ப மானியங்கள் வழங்கப்பட்டன. அதோடு வகுப்பறைகளில் ஆர்வத்துடன் மாணவர்கள் கல்வி கற்பதையும் அவர் நேரில் சென்று கண்டதோடு அவர்களோடும் அளவலாவினார். இதனிடையே மாநில ஆட்சிக்குழு உறுப்பினரின் வருகையால் மகிழ்ந்த தமிழ் பள்ளிகளின் நிர்வாகத்தினர் நிதி ஒதுக்கீட்டுக்கு அமைச்சர் ஙா கோமிங்கிற்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
மலேசிய தகவல் தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையம் MCMC தாக்கல் செய்த அவதூறு வழக்கில் ஷா ஆலாம் உயர்நீதிமன்றம் முரே விக்டர் ஹந்தரை குற்றவாளி என தீர்மானித்தது. கடந்த ஆண்டு ஏப்ரல் முதல் நவம்பர் மாதம் வரை ஹந்தர் வெளியிட்ட கட்டுரைகள் MCMCக்கு எதிராக தவறான மற்றும் அவதூறு தகவல்களை கொண்டிருந்தன. அந்த வெளியீடுகள் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை பரப்பி பொதுமக்களை தவறாக வழிநடத்தி ஆணையத்தின் மதிப்புக்கு சேதம் விளைவித்தன. நீதிமன்றம் வழங்கிய இந்த தீர்ப்பு கருத்து சொல்லும் சுதந்திரம் சட்ட வரம்புக்குள் பொறுப்புடன் பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. பிறரின் கண்ணியத்தை குலைக்கும் வகையில் தவறான அல்லது தீங்கிழைக்கும் தகவல்களை பரப்புவது சுதந்திர உரிமைக்குள் வராது எனவும் நீதிமன்றம் தெரிவித்தது. தனது நிறுவன பெயரின் நம்பகத்தன்மையை பாதுகாக்கவும் பொறுப்புணர்வு, நேர்மை மற்றும் நெறிமுறை தகவல் பரிமாற்றம் போன்ற அடிப்படை மதிப்புகளை உறுதிப்படுத்தவும் இந்த வழக்கு தொடுக்கப்பட்டதாக MCMC தெரிவித்தது.
மனதின் இருள் அகலட்டும்,
அன்பின் ஒளி பெருகட்டும்,
வெற்றிகள் மலரட்டும்.
மகிழ்ச்சி எங்கும் பெருகட்டும்.
எங்கள் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
எங்கள் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.